கேள்வி பிறந்தது அன்று, நல்ல பதில் கிடைத்தது இன்று.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
வெள்ளிப்பனி மலையின் மீது உலாவுவோம், அடிமேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம்.
துருவங்களின் இரட்டை அற்புதங்கள் arctic மற்றும் antartica. இந்த உலகில் இரு துருவங்களும் சிறப்பானவையே, arctic மற்றும் antartica. இந்த இரண்டு பகுதிகளிலும் கடும் பனிக்கட்டிகளால் சூழப்பட்டாலும் அவை மிகவும் வேறுபட்டவையாக இருக்கின்றன. அதிலும் அறிவியல் ரீதியாக அவற்றின் புவியியல், உயிரினங்கள், காலநிலை என அனைத்துமே வித்தியாசமானவை. arctic வட துருவ பகுதி. arctic என்பது புவியின் வட துருவத்தை சுற்றி அமைந்துள்ள பனிக்கடல் பகுதியாகும். இது கடல் மீது கிடக்கும் பனி, அடித்தளமாக நீர், நிலம். arctic பகுதியில் கனடா, ரஷ்யா, நார்வே, அலாஸ்கா போன்ற நாடுகள் சுற்றிலும் இருக்கின்றன. இங்கு வாழும் முக்கியமான விலங்குகள் போலார் கரடி, முத்திரை பாம்பு, நர்வால் திமிங்கலம். இனி antartica தென் துருவ நிலம். இது ஒரு முழுமையான கண்டம். பூமியின் தென் முனையில் உள்ளது. பனியால் முழுமையாக மூடப்பட்ட நிலப்பகுதி. உலகின் பனிக்கட்டி மற்றும் தண்ணீர் களஞ்சியத்தின் 70% இங்குதான் உள்ளது. மிகவும் குளிர்ந்த இடம். -89.2 செல்சியஸ் வரை குறைந்த வெப்பநிலை பதிவாகியுள்ளது. இங்கு வாழும் முக்கிய உயிரினங்கள் பெங்குவின், ப்ளூவேல், குளிர்ந்த நீர் மீன்கள். இரண்டிற்கும் இடையே புவியியல் வேறுபாடுகள். arctic கடலுக்கு மேலே பனி, antartica நிலத்தின் மீது பனி. arctic பகுதியில் சில மனிதர்கள் குடியேறியுள்ளனர். ஆனால் அண்டார்டிகாவில் மனித குடியேற்றம் இல்லை. ஆராய்ச்சி நிலையங்கள் மட்டுமே உள்ளன. இவைகளின் அறிவியல் முக்கியத்துவம். இவை இரண்டும் பூமியின் வானிலை மண்டலத்தை நிலைப்படுத்தும் முக்கியமான பகுதிகள் ஆகும். பனிக்கட்டி உருகுவது கடல் மட்ட உயர்வை உண்டாக்கும். அண்டார்டிகாவில் புவியியல் ஆய்வுகள், காலநிலை மாற்றம் ஆராய்ச்சி, ஓசோன் ஓட்டை கண்காணிப்பு ஆகியவை நடந்து வருகின்றன.
பனிக்கட்டிகள் உருகுவதால் போலார் பேர்ஸ், பெங்குவின் போன்ற உயிரினங்கள் ஆபத்தில் உள்ளன. arctic பகுதியில் வெப்பம் 2 மடங்கு வேகத்தில் அதிகரித்து வருகின்றது. பனிக்கட்டிகள் உருகுவது உலகளாவிய கடல் மட்டத்தின் உயர்வுக்கு காரணமாக இருக்கின்றது. நிறைவாக, விளைவினை நம்மால் என்ன செய்ய முடியும்? பனித்துருவங்கள் மனிதர்களால் நேரடியாக பாதிக்கப்படவில்லை என்றாலும் காலநிலை மாற்றத்தின் பாதிப்புகள் அனைத்து பகுதிகளுக்கும் பரவுகின்றன. பராமரிப்பு, பசுமை தொழில்நுட்பம், இயற்கை பாதுகாப்பு ஆகியவற்றில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.